கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவத்தை ஏற்படுத்தணும். எப்படிங்க ஏற்படுத்தினாரு? சிவஞான சித்தியார்லையும் சிவப்பிரகாசத்திலையும் சொல்லியிருக்கிறார். எது போல? ஒரு அருமையான தாமரை தடாகம், அதில் வெயிற் காலம், அப்படியே அடித்த வெயில்ல நீரெல்லாம் ஆவியாக போயிடுச்சு. என்னாச்சு? அந்த தாமரை கிழங்கு அந்த மண்ணோடு மண்ணா மக்கி போய் அப்படியே மண்ணில் வெடிச்சு கிடக்குது. மண் வெடித்து அந்த கிழங்கு அதுக்குள்ளேயே கிடக்குது. வெயிற் காலத்தில் சித்திரை வைகாசி ஆச்சு, அப்படியே ஆனி ஆடி வந்துச்சு, லேசாக காற்று காலம், ஆவணி மாதம் முடிஞ்சுது, அப்படியே புரட்டாசி தொடங்குச்சு, லேசாக மழை பெய்ய தொடங்குச்சு, ஐப்பசி வந்துச்சு, அடமழை பெய்தது, அப்படியே குளம் நிறைஞ்சிருச்சு. இப்போ அந்த குளம் நிறைந்த உடனே என்னாச்சு? இந்த அப்படியே வறண்டு போய் வெடிச்சு போய் கிடந்த நிலம் அப்படியே குளிர்ந்து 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 அப்படியே சேராச்சு. இந்த சேரான உடனே அந்த உள்ளுக்குற அந்த கிழங்கு மக்கி போய் கிடந்து பாருங்க, அது வரைக்கும் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி கிடந்த குளத்துல இந்த சேறு என்ன பண்ணுச்சு? அந்த கிழங்கு அப்படியே கொஞ்சம் குளிர்ச்சி படுத்துச்சு பாருங்க. இந்த குளிர்ச்சி மட்டுமே இது முளைத்துவதற்கு காரணம் ஆகாது. ஆனால் சூரியன் வந்துச்சு, அப்படியே பன்னெண்டு மணி நேரம், காலையில் ஆறு மணிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தன் கதிர் அப்படியே பாய்ச்சுது. இந்த நீர் என்ன ஆகுது? அப்படியே கொஞ்சம் வெது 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 வெதுன்னு ஆகுது. பகல் முழுக்க நீர் வெது வெதுன்னு இருக்குது. சூரியன் மறைஞ்சோடனே அப்படியே குளிர்ச்சியாச்சு, அப்படியே மறுபடியும் வெது வெதுப்பு, மறுபடியும் குளிர்ச்சி. இது அப்படியே சுழற்சி முறையில் குளிர்ச்சியும் வெப்பமும் குளிர்ச்சியும் வெப்பமும் ஆக ஆக என்னாச்சு? அந்த தாமரை கிழங்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டது. பக்குவ பண்ண என்னாச்சு? அப்படியே ஒரு நாள் இப்படி மெல்ல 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 வந்து அப்படியே தண்ணிக்கு மேலே அப்படி தலை கூப்பி இப்படி நிற்கிது. ஒரு நாள் என்னாச்சு? இப்படி இன்னும் கொஞ்சம் மேலே வந்துச்சு. ஒரு நாள் அப்படியே மலர்ந்தது. அடுத்த நாள் இப்படி வாடி அப்படியே கலந்துச்சு. நீங்கள் சிந்திச்சு பாருங்க, இந்த கிழங்கு மேலே முளைத்து வருவதற்கு தண்ணீர் மட்டும் காரணம் அல்ல, சூரியனுடைய கதிரும் காரணம். இப்போ அந்த கிழங்குக்கு என்ன நடக்குது? குளிர்ச்சியும் வெப்பமும், குளிர்ச்சியும் வெப்பமும், இதுதான் நடக்குது. அதே தான் நமக்கும். அந்த கிழங்கு தான் நாம. நமக்கு எது? நல்வினை என்கிற இன்பம் குளிர்ச்சியா இருக்குது, தீவினை என்கிற துன்பம் வெப்பமா இருக்குது. நாம எல்லாம் இன்பத்தை மட்டுமே வேணும்னு நினைக்கிறோம். குளிர்ச்சி மட்டும் இருந்தால் கிழங்கு முளைக்காதுங்க, வெப்பம் வேணும். தீவினை பயனும் அனுபவிக்கணும், நல்வினை பயனையும் அனுபவிக்கணும். ரெண்டையும் திருவருள் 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 அனுபவிச்சிங்கன்னா இந்த கிழங்கு முளைத்து கொண்டு வந்து அந்த சூரிய கதிரால, எந்த கதிரால் அது முளைத்து கொண்டு வந்ததோ அதே கதிரால் ஒரு நாள் வாடும்.
இப்படி சூரியன் கதிரால தாமரைகள் ஆயிரம் மலர்ந்தாலும் சூரியனுக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆயிரம் தாமரைகள் வாடினாலும் சூரியனுக்கு வருத்தம் இல்லை. ஏன்? அவன் தன் கடமையை செய்கிறான். அது தாங்க சிவம் செய்து கருணையை வாரி வழங்குது. நீ பிடிச்சிட்டு வந்தா வா, அல்லையா இரு, ஏன் நாளைக்கு வரப்போற. இன்னைக்கு ஒரு பூ மொட்டாகுது, நாளை அது மலராகும். இன்னைக்கு மலர் நாளைக்கு வாடி போகும். இது நடந்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரிதான் சிவபெருமான் ஆணவச் சேற்றில் கிடக்கிற உயிராகிய கிழங்குக்கு தன் கருணை என்கிற மழையை பெய்து தன்னுடைய அருள் என்கிற கதிரை பாய்ச்சுகிறான். உயிர் பக்குவப்பட்டு மெல்ல மெல்ல முளைத்து முளைத்து வந்து இன்னைக்கு மலர்ந்து நிற்கிறது. எந்த சூரியனால் இந்த தாமரை மலர்ந்ததோ அதே சூரியனால் ஒரு நாள் இது வாடும். வாடும்போது அடுத்த சுழற்சிக்கு உட்படுகிறது. இதைத்தான் பெருமான் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய்னார். இன்றென கருளி இருள்கடிந்து உள்ளத்தெழுகின்ற ஞாயிறே போன்று என்று சொன்ன செய்தியும் இந்த அடிப்படையில். எனவே தாமரை மலர்கள் வாடுவதாலும் மலர்வதாலும் சூரியனுக்கு விகாரமில்லை. அதுபோல சிவபெருமானுக்கு கோடான கோடி உயிர்கள் உய்வு பெற்றாலும் அவன் விகாரப்படுவதில்லை. உய்வே பெறாது போனாலும் அவன் விகாரப்படுவது இல்லை. ஏன்? அவன் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று கிடப்பவன். அப்பர் சாமிக்கு சொல்லி கொடுத்தவர் இல்லை அவரு. அப்புறம் அவர் இருப்பாரா மாட்டாரா? வாத்தியார் அவர் இல்லையா? அவர் அப்படித்தானே கிடப்பார். இங்க பாருப்பா, நான் கருணையை கொடுக்கறேன், பிடிச்சிக்கிட்டா வா, பிடிக்கலையா நாளைக்கு பிடிச்சிக்க, அவ்வளோ. என் வேலை கொடுப்பது, நீ பிடிச்சிக்க, முடிச்சா வா, அவ்வளோதான். அவனுடைய கருணையை செய்துகிட்டே இருக்கிறான். நமக்கு அவன் கருணை செய்வது தெரியாம போச்சு. எதனால? மலச்சேட்டையினால். நீங்க கண் பார்வையை படலம் மறைத்த காலத்து சூரியன் இருந்துச்சு, ஆனா நமக்கு இருட்டாவே தெரிஞ்சுது. அது யாருடைய குற்றம்? நம்முடைய குற்றம். இந்த இருள், இந்த பார்வைக்கான படலம் நீங்குனா தான் சூரியன் இருப்பு தெரிகிறது. இப்ப சூரியன் எங்க இங்கேயே தான் நேத்தும் இருந்துச்சு. நேத்து எனக்கு தெரியலையே, படலம் மறைச்சிச்சு தெரியல. இன்னைக்கு ஏன் தெரிஞ்சது? படலம் நீங்குச்சு தெரிஞ்சிச்சு. அது மாதிரி அறியாமை நீங்கிய வழி ஆன்மா சிவத்தின் இருப்பை உணரும். உணரும் போது அந்த சிவத்தால தான் நான் இருக்கேன்னு உணரணும். அதுதான் அருள். இதைத்தான் இறைவன் செய்கிற உபகாரம். எனவே அவன் எப்படி வந்து உதவி செய்கிறான்? தானே வந்து உதவி செய்கிறான். நாம் கேட்டு உதவி செய்தால் இறைவன் கருணைக்கு இழுக்கு. மறந்துடாதீங்க. நாம் ஒரு நாளைக்கு நான் கேட்டு தான் ஐயா கொடுத்த, நீ இவ்வளோ பெரிய கருணை கருணை நீ பேசுற, நான் கேட்ட பிறகு தான் நீ கொடுத்த, நீ ஏன் உனக்கு அறிவு இருந்த நீ அன்றைக்கே கொடுத்துருக்கணுமா இல்லையா அப்படின்னு நாம் என்ன பண்ணுவோம்? சாமி சண்டை போடுவோம். அதனால சாமி பார்த்தார், நாம் கேட்குற இடத்துல இல்லை, அவனா வந்து கொடுத்து, அவனா வந்து கொடுத்தான். அதனால தான் பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலனார. எங்க வச்சு சொன்னார்? இந்த இடம் தான் அது. அவனே வந்து கொடுத்தது. அம்மா கூட நினைந்து ஊட்டுகிறாள்னு சொன்னார். அந்த நினைந்து ஊட்டுகிற தாயின் கருணையை விட மிக பெரும் கருணைன்னு ஏன் சொன்னாரு? இந்த கருணையினால். கேட்டு கொடுத்தவன் அல்ல சிவம், நாம் கேட்காமலே கொடுத்தது சிவம். இதுதான் அவனுடைய கருணை, மிகப்பெரிய கருணை. அதான் சொன்னார், அடியேன் வேண்டாமலே தானாக வந்து உதவும் கருணை தகுதியினால், இந்த கருணையினுடைய தகுதியினால் ஊன் உயிர் தான் முன் கண்ட காலத்தும், ஊன் உயிர் தான் முன் கண்ட காலத்து, உடல் உயிர் முன் கட்டிருந்த காலத்து, எப்ப ஆணவ சேற்றுக்குள்ள கிடந்த நிலை, அப்புறம் மாயை கண்மத்தால கட்டுருந்த நிலை, அப்படின்னு ரெண்டையும் வச்சுக்கலாம். உயிர் உடல் உயிர் முன் கட்டிருந் கட்டுண்டிருந்த காலத்தும் நீங்காது முன்னோனை, அடியேனை விட்டு நீங்காதிருந்த முன்னோனை, எப்ப கேவலத்திலும் என்னை விட்டு அவன் போல, உடம்புக்குள்ள புகுந்து நான் பிறவிதோறும் பிறவிதோறும் புகுந்து புகுந்து வரும்போதும் என்னை விட்டு அவன் போகலை. எனவே நேற்றும் அவன் என்னை விட்டு பிரியலை, இன்றும் என்னை விட்டு அவன் பிரியலை, நாளையும் அவன் என்னை விட்டு பிரியவில்லை அப்படிங்கிற உண்மை உணர்ந்த நீங்காத முன்னோனை என் கொண்டு போற்றிசைப்பேன் யார். இந்த சாமியை நான் என்ன சொல்லி வாழ்த்தட்டும், சொல்வதற்கு என்கிட்ட வார்த்தைகள் இல்லை அப்படின்னார். இதைத்தான் மணிவாசக பெருமான் போற்றி திரு அகவல நிறைவு செய்தார். அவர் அவர் எப்படி நிறைவு செய்தார் அப்படின்னு அந்த வரியை நினைச்சு பாருங்க. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயே. அவர் தன்னை சொல்லிக்கிட்டார், பிழைக்க வழி தெரியாம கிடக்கிறான் சாமி. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன் குழைத்த சொன் மாலை கொண்டு அருள் போற்றினர். சாமி, என் பாட்டு ரொம்ப அருமையான பாட்டுலாம் சொல்ல தெரியாது, பிழைப்புக்காக நான் பாடுறேன். அது சொல்ல, அது பிழைப்பு பிழைக்கிற வழி தெரியாத நிலையில தவிச்சு பாடுற பாட்டு. இந்த பாட்டு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கொஞ்சம் கருணையோடு என் பாட்டையும் ஏத்துக்கப்பான்னார். குழைத்த சொன்மாலை கொண்டருள் போற்றி. அப்போ ஒரு பின்னாடி வந்தவர் சொன்னாருங்க, கற்பனை களஞ்சியம்னு அவருக்கு பேர், சிவப்பிரகாசர் என்று அவருக்கு பெயருங்க. அவர் நால்வர் நான்மணி மாலைன்னு ஒரு ஒரு நூல் பாடியிருக்கிறார். அந்த பாட்டில் மாணிக்க வாசகரை பற்றி சொல்லும்போது ஒரு வரி சொன்னாங்க, பா எனப்படுவது பாவலா உன் பாட்டு. அவருடைய பார்வை என்ன தெரியுங்களா? யோ பாட்டுன்னா அது உன் பாட்டு தான் ஏன் பாட்டு. யாரு? மாணிக்க வாசகர் பாட்டை பார்த்து சொல்கிறாரு, பா எனப்படுவது பாவலா உன் பாட்டு. எது? பூ எனப்படுவது பொறிவால் பூவே. பூனா தாமரை, பாட்டுனா உன் பாட்டு தான். அது ஒரு இலக்கணம் காட்டார். பூ என்றால் தாமரை பூ என்படி எப்படி பொருந்துமோ, பாட்டுன்னு சொன்னா அது திருவாசகந்தாயா பாட்டு.
அப்படின்னு மாணிக்க வாசகரை பாடுறாரு அவர். ஆனா மாணிக்க வாசகர் தன்னை சொன்னாரு, பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன் குழைத்த சொன்மாலை கொண்டருள். கொஞ்சம் பிழைக்க தெரியாம கிடக்கிறேன், எனவே நான் ஏதாவது முன்ன பின்ன ஏதாவது ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் விடுதி கண்டாய். விட்டுடாத பெருமானே, நான் ஏதாவது முன்ன பின்ன பேசியிருந்தா பொறுத்துக்கையா. அவர் நெஞ்சுக்குள்ள எவ்வளவு அவர் இடத்த நின்று பார்த்தா தாங்க தெரியும் அது அவருடைய நிலை என்னன்னு. நம்ம அந்த அவர் உயரமான இடத்துல நிற்கிறாரு, நாம் போய் எங்கே அந்த இடத்துல நின்று பார்ப்பது. எனவே அருளாளர் எல்லோருமே இந்த ஒரு தாக்கத்தில் நிற்கிறவங்க தான். நம்ம பாட்டு பாட்டா என்ன? ஆனால் சுந்தரமூர்த்தி சாமி பண்ணார், நான் என பாடலந்து என் பாட்டு பாட்டாயா, தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என்ன பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்தி. ஐயா எம்பாட்டும் பாட்டுன்னு நினைச்சு எனக்கு வேற யானையை கொடுத்து வான்னு சொல்றியே சாமி, எனக்கெல்லாம் கை காலெல்லாம் உதறுதியா யானை மேலே ஏறக்கு, ஐயோ எனக்கா யானை, ஐயோ நான்லாம் ஏற மாட்டேன், நமக்கெல்லாம் பெரு இல்லையா, சாமி தான் கொடுத்துட்டார். ஐயோ அவரு கொடுத்துட்டாரா, வேற வழி தெரியல. அப்படி ஏறி உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? ஏங்க ஒரு இருக்கையில் போய் உட்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நினச்சா நீங்கள் எப்படி உட்காந்துருப்பீங்க? அந்த இருக்கை நிரம்ப உட்காந்துருப்பீங்க. அப்படி ஜம்முன்னு போட்டு சாஞ்சு உட்காந்து கால் மேலே காலை போட்டு என்னய்யா அப்படின்னு, ஐயோ அதுவா ஆளை விடுங்கப்பா, யோ உன்னை உட்கார சொல்லிட்டாரு உட்காரியான்னா எப்படி உட்காந்துருப்பான்? உட்கார்ந்த மாதிரியும் இருக்கும், உட்கார மாதிரியும் இருக்கும். ஏன் சீட்டு நுனியில் இப்படி உட்காந்துக்கிட்டு ஐயா கொஞ்சம் சீக்கிரம் விட்டுக்கினா இறங்கி ஓடி போயிடுவேன் நான், இது என்ன போய் இங்கே உட்கார வச்சுட்டீங்களே அப்படின்னு இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி சுந்தரர் நினைக்கிறார், சாமி இந்த சீட்டில் உட்காரக்கு எனக்கு தகுதி இல்லை பெருமாள், நான் என பாடல் ஏன் துரிசே செய்யும் தொண்டன் மந்திரம் ஒன்றறியேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் குற்றமே செய்பவனார், குற்றமும் செய்வன் சொல்லல, துரிசே செய்யும் தொண்டனினை அந்தரமால் விரும்பி அச அழகானை அருள் புரிந்தது உந்தரமோ நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தம். நெஞ்சே நீ சொல்லு, உனக்கு இந்த யானை மேலே போறக்கு ஒரு யோகியதை இருக்குதா, உனக்கு தகுதி இருக்கா உனக்கு? அவர் சொன்னான்னு ஏறி உட்காந்துருவியா நீ? என்னையா பண்ணட்டும், சிவபெருமான் சொல்லிட்டாரு, வேற வழி இல்லையே அப்படின்னு உட்கார்ந்து போனார்னா எப்படி போயிருப்பார்? நீ இந்த பாட்டை அந்த பார்வையில வச்சு பார்த்தீங்கன்னா தான் சுந்தருடைய தவிப்பு தெரியும். நீங்க நினைச்சிட்டீங்க அவர் ஏற உட்காந்துனே ஆஹா நமக்கு வெள்ளை யானை அருள் செய்தான் முடித்தான் மணி, அப்படி போனாரா என்ன? நடுங்கிட்டு போறார். சுவாமி இது எனக்கு என் தகுதிக்கு இது பெரிது, என் தகுதிக்கு இது பெரிது.
அந்த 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 உணர்வு தாங்க பக்தியில இன்றியமையாத உணர்வு. நமக்கு ஏதாவது கிடைக்கும் போது நம்ம அறிவு சொல்லணும், நான் வேண்டியதால கிடைச்சு இல்லை சாமி, எனக்கு என் தகுதிக்கு மேலே நீ கொடுக்கிறிய சாமி, என் தகுதிக்கு மேலே நீ கொடுக்கிறிய அப்படின்னு நம்ம நெஞ்சு கதறணுமே ஒழிய, நான் உன்னை கேட்கறேன் நீ என்னத்தையா கொடுத்த, நீ என்னைக்கு தான் நான் கேட்கற அளவு கொடுக்க போற நீ. நாமளும் அந்த கேட்டு வைக்கிறோம், நான் இவ்வளோ கேட்டா நீ இப்படி ஒன்றும் தம்மா துண்டு கிள்ளி கையில கொடுத்துட்டு கம்முன்னு உட்கார்ந்துருக்கிறிய, என்னைக்கியா கொடுக்க போறேன்னு நினைக்கணும். ஆனா அந்த தம்மா துண்டு கிள்ளி கொடுத்ததே நம் தகுதிக்கு மேலன்னு அறிவு கெட்டணுமே. என்னைக்கு எட்டுவது தெரியலைங்க. அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு எட்டும், எட்டும் நாள் தெரியல. அப்படி ஒரு நாள் எட்டுமானால் அன்னைக்கு இந்த நூலும் எட்டும், இல்லைன்னா கொஞ்சம் கடினம்தான் அது. ஏன்னா சிவம் அது ஒரு காட்சி பொருள் இல்லைங்க, அது அனுபவ பொருள். நீங்கள் நீங்கள் நேசித்தாத்தான் அதை அனுபவிக்க முடியும். நீங்கள் நேசிக்காமல் அந்த சிவம் வசப்படாது. வசப்படுதல் எப்ப அப்படின்னா அவனை நேசித்தாலன்றி அது வசப்படுகிற பொருள் அல்ல. அந்த நேசத்துக்கு என்னையா வேணும்? கோடி கோடியா பணம் வேணுமா என்ன? ஒன்றும் வேண்டியதில்லை. தூய நினைவு வேண்டும். நீ இல்லாமல் நான் இல்லை என்ற நினைப்பு இருந்தா போதும். நான் இன்னைக்கு இருக்கிறேன்னா உன்னால, நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு உயிர்களும் தன்னை நினைக்கும் போது அப்படி உன்னாலதான் இந்த வாழ்வு எனக்கு, நீ இல்லை என்றால் நான் இல்லை அப்படிங்கிற எண்ணம் உங்க நெஞ்சுக்குள்ள வரணும். நான் சொல்வதால வராதுங்க. உங்களுக்கு அந்த தவம் இருந்ததுன்னா சிவம் அதை உணர்த்தும். இல்லைன்னா இது ஒரு ஒரு அழகான சொல்லாக அப்படி காற்றுல கரைந்து போகுமே ஒழிய நெஞ்சை தைக்கும் சொல்லாக இது மாறாது. ஒருவேளை அந்த தவம் இருக்குமானால் அது உங்க நெஞ்சை போட்டு தைத்துரும். ஆம், என் வாழ்க்கை அவன் போட்ட பிச்சை, இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா அவனால் இருக்க, எனவே நான் இருக்கிற காலம் அவனுக்காக இருக்க வேண்டியதான். என் வாழ்க்கை அவன் கொடுத்ததுன்னா நான் அவனுக்காக இருக்க வேண்டாமா என்ன? இத்தனை நாளாக எங்கள் அப்பாவுக்காக இருந்தேன், எங்கள் அம்மாவுக்காக இருந்தேன், என் மனைவிக்காக இருந்தேன், என் குழந்தைக்காக இருந்தேன். இனி நான் சிவத்துக்காக இருக்கும்னு நினைக்கணுமா இல்லையா? யாருக்கு எப்போ வரும் அந்த வாய்ப்பு? உங்க நெஞ்சு சொல்லணும்ல, டேய் நீ அவனுக்காக வாழுடா அப்படின்னு நம்ம நெஞ்சு என்னைக்கு சொல்வது? நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்குள்ளே, பந்த பாசத்துக்குள்ள மத் எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ என்னத்தை மேல அன்பு வச்சுட்ட, எல்லாரும் எல்லாரும் நம்மளை கேட்டு அப்படிதான் கேள்வி கேட்கணும். உன் அன்பு என்னன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னா, இவங்களுக்கு ஃபுல் பண்ணவே நம்ம வாழ்க்கை என்ன ஃபுல் ஆக மாட்டேங்குது, அப்புறம் நான் போய் எங்க போய் சிவபெருமானுக்காக வாழ்வது?
தெரியல. அது எல்லாருக்கும் வாய்ப்பது இல்லைங்க. நால்வருக்கு வாய்த்திருக்கிறது, சந்தான குறவர்களுக்கு வாய்த்திருக்கிறது, நாயன்மார்களுக்கு வாய்த்திருக்கிறது. நமக்கு என்று வாய்க்குமோ தெரியல. வாய்க்கும் என்கிற காதலோடு, வாய்க்கும் என்ற பேராசையோடு நம்ம நிற்கிறோம், அவ்வளவுதான். அது என்னைக்கு சாமி நிறைவேற்றி கொடுப்பார் என்பது தெரியல. சரி, ஒருவாறு இங்க வந்துருவோம். அடியேன் வேண்டாமலே தானாக வந்து உதவும் பெருங்கருணை தகுதியினால் ஊன் உயிர் தான் முன் கண்ட காலத்தும் நீங்காத முன்னோனை என்கொண்டு போற்றிசைப்பேன் யான் அப்படின்னு நூலை நிறைவு செய்தார். ஒரு நாலு வரியோடு ஒரு வெண்பாவோடு இந்த நூலை நிறைவு செய்கிறார். பாருங்க. போற்றி திருத்தில்லை போற்றி சிவபோகம் போற்றி அவன் மெய்ஞான புண்ணிய நூல் போற்றி எங்கள் வெம்பந்த வாழ்க்கை விட வேறாய் வந்து உள் நின்ற சம்பந்த மாமுனி பொற்றாள் போற்றி. அப்படியே பாருங்க. திருத்தில்லை போற்றி. தில்லைக்கு திருத்தில்லைனர். திரு என்றாலே கண்டாரால் விரும்பப்படும் தன்மைன்னு பேர். பார்த்த மாத்திரத்துல ஆராய்ச்சி இல்லாம புடிச்சுன்னா அது திரு. இப்போ ஒரு பொருளை பார்க்குறீங்க, இது என்ன ஏது அப்படின்னு அதை பத்தி தெரிஞ்ச பிறகு அது மேல விருப்பம் வருமானால் அது திரு அல்ல. பார்த்தேன் பிடிச்சிருச்சு, ஏன் அதாங்க தெரியல பிடிச்சிருச்சு அப்படின்னு யாருக்கெல்லாம் அந்த சிவத்தை பார்த்தோன்னே பிடிச்சதோ அதுக்கு பேர் தான் கண்டாரால் விரும்பப்படும் தன்மை. பேராசிரியர் என்பவர் உரை அப்படிதான் இருக்கார். திருக்கோவையார் என்ற நூல்ல திருக்கோவையார்ல முதல் பாட்டு உரை எழுத தொடங்கும் போது திரு கண்டாரால் விரும்பப்படும் தன்மை. அப்படி அறிந்த போதே விரும்புதல், பார்த்த போதே விரும்புதல், இதுதான். இது இது நீங்க உலகியல் காதல்ல பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் அவனை பிடிச்சிருக்குது, பிடிச்சிருக்குது அவ்வளவுதான். ஏன் பிடிச்சிருக்குது இதெல்லாம் சொல்ல தெரியாது, பிடிச்சிருக்குது ஏன் பார்த்தேன், அதுதான் நம்ம சொன்னோம், பார்த்த நாள் முதல், the first sight அப்படின்னு சொல்றோமா இல்லையா? பார்த்தேன் பிடிச்சிச்சு, அதுக்கு மேலே கேள்வி கேட்டு இருக்காதீங்க. ஏன் சொல்ல தெரியல, அது ஏன்? அது வினைப்பந்தம். அது அது பாவத்தினால அந்த பா பாதிப்பா இல்லை புண்ணியத்தால பாதிப்பான்னு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். கொஞ்சம் முன்ன பின்ன போட்டு சண்டையும் சச்சரமா இருந்துச்சுன்னா அட கடவுளே இது தீவினையை பார்த்ததுனால வந்த விளைவுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நல்ல வாழ்க்கையில துணையா வந்தாங்கன்னா அன்னைக்கு செஞ்ச புண்ணியம் ஐயா அவரை பார்த்தது, இப்ப நமக்கு என்ன நடந்திருக்கும் அவங்கவுங்க வாழ்க்கையில் காண்க, விட்டுடுவோம், நம்ம அதுக்கு மேல போக வேண்டாம். எனவே கண்டாரால் விரும்பப்படும் தன்மை அப்படின்ட்டார். எனவே கண்டாரால் விரும்பப்பெறும் தில்லை நகரில் ஐந்தொழில் கூத்து இயற்றும் இறைவன் எம்மை காத்து அருள்க. போற்றினா காத்தல். அடுத்தது சிவபோகம் போற்றி.
சிவபோகத்தை தந்தருளும் திருவருள் எம்மை காத்து அருள்க. மெய்ஞான புண்ணிய நூல் போற்றி. மெய்ஞானம் தோற்றுவிப்பதற்கு காரணமான தோத்திர சாத்திர நூல்களை செய்தோர் திருவருள் எம்மை காக்க. அப்ப என்ன அர்த்தம்? திருமுறை ஆசிரியர்கள், சித்தாந்த ஆசிரியர்கள், பின்வந்த அருளாளர்கள், இவங்கெல்லாம் அவங்களுடைய கருணை எம்மை காப்பதாக. அடுத்து சொன்னார், வெம்பந்த வாழ்க்கை விட. வெம்பந்தம் இது கொடிய பற்றுக்களால், கொடிய பற்றுகளாகிய அகப்பற்று புறப்பற்று ஆகியவற்றை கொண்டு உள்ள உலகியல் வாழ்க்கை பற்று விட்டு நீங்கன்னு அர்த்தம். அப்ப வெம்பந்த வாழ்க்கை விட வேறாய் வந்து உள் நின்ற, எம்மை விட்டு வேறாக நின்ற நிலையை விட்டு உள் புகுந்து ஆண்டு கொண்டு அருளுகின்ற எங்கள் சம்பந்த மாமுனி பொற்றாள் போற்றி. எங்களுக்கு குருநாதராக எழுந்தருளி வந்து மறைஞான சம்பந்தராகிய திருவடிகள் எம்மை காத்து அருள்க என்று இந்த நூலை நிறைவு செய்து காட்டியிருக்கிறார் ஆசிரியர். எனவே போற்றி, முன்ன சொன்னது போல வணக்கம் என்ற பொருளிலும் போற்றி காப்பதாக என்ற நிலையிலும் வந்து இந்த செய்யுள் நமக்கு தந்திருக்கிறது என்பதை சொல்லி, உணவு இடைவேளைக்கு பிறகு உமாபதி சிவனார் அருளிய நெஞ்சு விடு தூது, இது ஒரு சுவை, அது ஒரு வேறு வகையான ஒரு சுவை. அந்த நூலை உணவு இடைவேளைக்கு பிறகு சிந்திப்பேன் என்று சொல்லி காலை அமர்வை இந்த அளவு நிறைவு செய்கிறோம். ரெண்டு முப்பது மணிக்கு மீண்டும் வகுப்பு தொடங்கப்படும்.